உள்ள ஓடினா அடிக்கிற, புள்ள வந்து அடிக்கிற.
வந்து உட்காரு வா. ஏய் ஏய், வெளிப்போ வெளிப்போ. என்ன ஹாஸ்பிட்டல் என்ன வெளிப்போ.
ஐயோ தங்கம்
போ போ போ. உட்காரு உட்காரு.
இரு,
ஏய் ஏய், வயிற்று கிழிச்சு எடுத்துருவேன். உட்காரு.
நீ கிட்ட போ.
நீ கிட்ட உட்காரு.
நீ கிட்ட நான்
அப்படி உட்காரு, அப்படி உட்காரு.
ஏய்,
சரியா? ஏய், டாக்டர் எது 10 10 அடிச்சுருவோம். ஏய், என்னம்மா என்ன பிரச்சனை?
டாக்டர்
விட்டா டாக்டர் மூஞ்சி மேல ஏறுவான்.
டாக்டர் டாக்டர்
ஏய் ஏய், வெளிப்படா. என்ன ஹாஸ்பிட்டல் மாட்டி விட்டாரா?
ஏய், ஏன் பொண்டாட்டியா?
டேய், பொண்டாட்டி ஆள் நின்றுவான்.
வெளிய போடாங்க.
வெளி போடாத.
பிரசாரம் உனக்கு என்னடா?
ஓ ஏய், என்னது புள்ள ஆகும்போது வலிக்கல, அப்போ வலிக்கல, புள்ள பார்க்கும்போது வலிக்குது. வயிற்று கிழிச்சு எடுத்துருவோம். கம்முன்னு உட்காருமா.
ஏய்
இனிமே ட்ரீட்மெண்ட் பார்க்கல. வெளிப்படா, போட வெளியா. ஹாஸ்பிட்டல் போட வெளியா.
சத்தியமா அங்க பாரு.
டாக்டருக்கு மட்டும் தான் வேலை.
ஏய் இங்க வா. சத்தியமா 10 நாளா இதே வேலை தான்.
ஆ ஆ ஆ.
சாப்பாடு எடுத்துட்டு உள்ள போவேன், கொடுத்தனா இல்லையா? பிரசாரம் உனக்கு என்ன வேலை?
ஏய், ஆ வெளியே போ.
வெளியே போ, வெளியே போ. 10 நாளா இதே போற இந்த ஹாஸ்பிட்டல்ல.
ஆமா, சாப்பாடு கொடுத்தியா?
இதே கொசுல தட்டுங்க.
கொடுத்துட்டு வெளியே போ. அப்படி உட்காருமா. என்னம்மா டாக்டர் மேலே கால், டாய் கால் கீழே போய் பொண்ணு ஒருத்தன் போலாம். இருமா, முதல்ல செக் பண்ணு கம்மி.
தங்கம் கொஞ்சம் பொறுத்துக்கோ. ஏய் என் பொண்டாட்டி வலி தாங்க மாட்டாங்க.
ஏய், செக் பண்ணுடா. கிட்ட வாம்மா.
ஏய், ஏன் பொறப்பாக்க?
ஏம்மா என்னம்மா ஒண்ணுமே கேட்கல?
ஏங்க ஏங்க, நீங்க டாக்டர் தானே?
ஓ ஆமா,
எதை உனக்கு வைங்க.
இது நம்ம சிக்க முடியாது. இங்க வைக்கணுமா? கிட்ட வாம்மா, அப்படியே கையெடு.
டேய் டேய், எங்க வைக்கிற?
ஏய், டாக்டர்லாம் தெய்வம் மாதிரிடா.
எங்கடா கை வைக்கிற?
போட வெளிப்படா.
போடா.
ஓ, டாக்டர்லாம் தெய்வம் மாதிரிமா. ஏமா நீ வேற? ஏய், வெளிப்படா வெளிப்படா.
போடா.
வெளியே பிரசவம் பார்க்கறது உனக்கு வேலை. இருமா, அப்படியே இருமா.
எதுல வைக்கிறீங்க?
டேய், ஏமா நீ வேற? ஏந்திருமா,
ஏங்க உள்ள வைக்கிறீங்க நீங்க?
இருமா வேற. டாக்டர்லாம் தெய்வம் மாதிரிம்மா.
ஏன் சூத்துல வைக்கிறீங்க?
சூத்துல வச்சு பார்க்க உட்காரு. ஏம்மா ஏம்மா, மூச்சு நல்லா இழுத்து விடு.
என்ன பண்ணுது?
இப்போதான் புள்ள விளையாடுது. அது ஒன்றும் இல்லை.
உங்களுக்கு
ஏம்பா புள்ள தலை திரும்பி கிடக்குது.
தலை திரும்பிக்குதா?
ஏன்னு கேட்டா அது வந்து கொடி சுற்றி இருக்க மாட்டேங்குது.
ஐயோ, எப்படியாச்சும் பண்ணி விடுங்க.
பண்ணியெல்லாம் அதுக்குள்ள விட முடியாது. நான் என்ன சொல்றேன்னா இது இங்கெல்லாம் முடியாது, நேரம் ஏற்று புண்ணியம் பார்க்கும்.
ஐயோ, ஏய், முண்டி பாக்கம். என்னடா முண்டி பாக்கம்.
ஏய் என்ன டாக்டர் அடிக்கிறீங்க? டாக்டர் அடிக்கிறாங்க அவ்வளோ. வேறு நான் புண்ணியம் பார்க்க ஃபோன் பண்ணி பெரிய மேடம் இருக்கிறாங்க, அவங்கள சொல்லிடுறேன்.
டாக்டர் டாக்டர்
நீ வந்து நான் உனக்கு கேஸ் அங்கே எழுதி கொடுத்துட்றேன், சரியா? காலை எங்கடி விடுற போல காலை.
மேல தூக்கி போட்டா நல்லா இருக்கும்.
ஹலோ, மேடம், திருநாவுக்கரசு MBBS doctor பேசுகிறேன். அது ஒன்றும் இல்லை, என்கிட்ட ஒரு கேஸ் வந்துக்குது. என்கிட்ட ஒரு கேஸ் வந்துக்குது. என்ன கேஸா? Bus stand case. அது ஒன்றும் இல்லைம்மா, அது வந்து தலை திரும்பி கிடக்குது, குழந்தை தலை சொல்லிட்டு வர மாட்டேங்குது. அதில் வாட்ட அனுப்பிவிட்றேன். கரெக்டாக அது நம்ம கேஸ் தான் அது. கொஞ்சம் கரெக்டாக ட்ரீட்மெண்ட் பார்த்து அனுப்பிவிட்ருங்க. என்னம்மா ஒரு சத்தா? இல்லை கண்ணு ஊட்டி செத்து போச்சு உள்ளே. சரி, செத்துருந்தா லைட்டாக கை விட்டு அந்த காலில் கவுரு போட்டு அப்படியே வெளியே லைட்டாக இல்லை வெளியே வந்துடும். ஆமாம் ஆமாம், மாட்டுக்காக வந்து கண்ணு ஊட்டி செத்துருச்சுன்னா அப்படியே பொறுமையாக வெளியே எடுத்துருங்க. ஆமாம்.
டாக்டர், ஐயோ, நீ எங்க போன் பண்றீங்க?
ஓ, மாட்டு டாக்டருக்கு.
மாட்டு டாக்டரா?
ஆ
மாட்டு டாக்டர், மாட்டு டாக்டரா?
ஆமாங்க.
அட பாவி.